Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரதி வந்து அவங்க ரூமில் ஆதிக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து தமிழ் தூங்குற வரைக்கும் வந்து நல்ல கதை சொல்லி வந்து நல்லபடியாக தூங்க வச்சிடுறாங்க நம்ம ஆதி. அதுக்கப்புறம் அந்த டயர்டில் வேலை செஞ்ச டயர்டில் வந்து பாரதி அசந்து போய் தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே ஆதி வந்து ரூமுக்கு வராங்க. வந்து பார்த்தா பாரதி வந்து ரொம்ப டயர்டில் தூங்குறாங்க. பாரதிக்கு போர்வையை வந்து போத்தி விட்றாப்புல நம்ம ஆதி. போத்தி விட்டுட்டு, என்ன பாரதி இப்படி வந்து வேலை செய்யணும்னு யார் செய்ய சொன்னா, சரி இருக்கட்டும் நீங்கள் டயர்டாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து சோபாவில் வந்து படுத்துட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. ஆனால் விடிஞ்சது கூட தெரியாமல் பாரதி வந்து டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வந்துட்டு ஆதி வந்தது கூட தெரியாமல் நம்ம அசந்து தூங்கியிருக்கோமே, சரி ஆதியை முதல்ல எழுப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி எழுப்புறாங்க. எழுப்புனோன்னே வந்து ஏன் இங்கே வந்து படுத்து தூங்குறீங்க ஆதி, அதான் பெட்டில் வந்து பக்கத்தில் வந்து தூங்கலாம்ல அப்படின்னோடனே, என்ன பாரதி பேசுகிறீங்க, முதல்ல வந்து ஸ்க்ரீனை விளக்கி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே விளக்கி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் விடிஞ்சது கூட தெரியல ஆதி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னோடனே, பாரதி நான் வந்து பார்த்தப்ப நீங்கள் வந்து அவ்வளோ டயர்டாக அசந்து போய் தூங்குறீங்க. நீங்கள் வந்து வீட்டில் அம்மா சொல்கிற பேச்சை கேட்டு வேலை செய்கிறது எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அதை வந்து எப்படி செய்யணும்னு ஒன்று இருக்குது. அதை வந்து வேலைக்காரங்களை வச்சு வேலை செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுக்காக வந்து நான் உங்களை வந்து அழைச்சிட்டு வரல. நீங்கள் வந்து உங்களோட டேலண்ட்டையும் சரி எனக்கு உதவியாகவும் மட்டும் கிடையாது, என்னோடய ஒய்ஃபுங்கிறத வந்து ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், இனிமேல் வந்து முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான். ஆஃபீஸுக்கு வந்தால் தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தான் என்ன சொல்கிறேன்னு தெரில, முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லினதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சாரதா அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆதி, தமிழ், பாரதி 3 பேரும் உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் 2 பேரும் வந்து கொஞ்சம் கூட யோசிக்கலையே, தமிழ் வந்து வேறு ஸ்கூல் மாறணும்ல. ஆமாம் மறந்தே போயிட்டோமா அப்படின்னு சொன்னாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஆல்ரெடி வந்து தமிழ் வந்து ஸ்கூலில் சேர்க்குறது கான்வெண்ட்டில் வந்து வாங்கிட்டேன். ஊட்டியில் நீ எங்கே படிச்சியோ அங்கே வாங்கியிருக்க. அப்படியாம்மா, சூப்பர்மா, நான் நினச்சி கூட பார்க்கலாம் வந்து நீங்கள் வந்து அங்கெல்லாம் வந்து சீட்டு வாங்கியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சந்தோஷம் தாங்க முடியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. வந்து என்ன நம்மளை தமிழ் வந்து நம்மளை விட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆதி வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு தமிழ் வந்து, அம்மா நான் இனிமேல் உன்னை பார்க்காம இருக்கவே முடியாதேம்மா, என்னம்மா டேடி இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, நான் வந்து உங்கள் 2 பேர் கூட இருக்கிறது தானே சந்தோஷம். இல்லைம்மா அங்கே இருந்தால் வந்து படித்தேன்னா வந்து ரொம்ப பெரிய ஆளாக இல்லலாம் அம்மா, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போயிட்டேன்னா வந்து அப்புறம் வந்து நான் வந்து எப்படிம்மா நான் குட் கேர்ளாக இருப்பேன்னா, நீ எப்போவுமே குட் கேர்ள் தான், நீ ஒன்றும் கவலைப்படாத தமிழ்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சாரதா கிட்ட வந்து அக்கா நீ வேறு லெவலில் அறிவு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸ்வேதாவும் ஏகாம்பரமும், நீ நினச்சது எல்லாமே சாதிக்கிற பாரு, நாசுக்காக வந்து கரெக்டாக பிரிச்சுட்டியே அப்படின்னு, சத்தம் போடாதீங்க அவனுக்கு கேட்டுற போகுது அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து எதை சொன்னால் அவன் வந்து வாயடிக்க முடியுமோ அது கரெக்டாக பண்ணுறியே அப்படின்றாங்க. அடுத்த நாள் ராத்திரி வந்து தமிழ் வந்து கேட்குறாங்க, நான் இங்கே வந்து படுத்துக்கலாமா உங்கள் கூட அப்படின்னோடனே, சரி தாராளமாக படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வேணாலும் இருக்கலாம் வந்து படுத்துக்கன்னு தலையை தடவி கொடுத்துட்டு, அங்கே வந்து சீட்டு கிடைக்கிறது எவ்வளோ வருஷம் ஆகும் தெரியுமா, 4-5 வருஷம் ஆகும், அம்மா எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னோன்னே, நாளைக்கே வந்து நான் பேசிடுறேன், பேசினா தான் வந்து உடனே வந்து சீட்டு கிடைக்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாரதா வந்து சூழ்ச்சி பண்ணியிருக்கிறத வந்து தெரியாமல் வந்து பாரதி வந்து, ஆதி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கான மொதல் ரீசனே வந்து தமிழ் தான், தமிழுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருக்கணும்னு. இப்போ கடைசியில் வந்து தமிழை பிரிஞ்சு என்னால் இது வரைக்கும் இருந்ததில்லை, இருக்கவும் முடியாது, அதை எப்படி நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் என்னடான்னா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டு நான் அங்கே வந்து உங்கள் அப்பான்னு கூப்பிடுவா, ஃப்ரெண்டுன்னு கூப்பிடுவா, நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் அப்பாவை வந்து ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ட்ராயிங் வரைகிற திறமையிலேருந்து எல்லாமே நிறைய பெருசாக நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் பெரிய ஆள் ஆயிடலாம், எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ஆதி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, என்ன அது இங்கே நம்ம ரெண்டு பேர் கூட இருக்கிறது தான் சந்தோஷம், தமிழுக்கும் சரி எனக்கும் சரி, அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இந்த ஸ்கூலில் வந்தெல்லாம் அங்கெல்லாம் போய் சேர்க்க வேணாம், இங்கேயே இருக்கட்டும் படிக்கட்டும், அதான் நல்லதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஆதி வந்து அசந்து தூங்கி இந்த விஷயத்தை வந்து சாரதா வந்து கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி ரத்னத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. ரத்னம் வந்து ஆல்ரெடி தமிழை பிரிஞ்சிருக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் அவளை வந்து ஊட்டியில் படிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோங்கிறத கேட்டோன்னா வந்து ரத்னம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.